இந்தியாவின் இந்தியாவின் தலை சிறந்த சட்ட நிபுணர், முன்னாள் சட்ட அமைச்சர் மாண்புமிகு அண்ணல் ambedkar அவருடைய புகழுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் மிக மிக கேவலமாக பேசியதை இந்திய தேசிய congress வன்மையாக கண்டிக்கிறது. தலைவர் ambedkar அவர்கள் இந்தியாவின் தன்னிகரற்ற தலைவர் மட்டுமல்ல, சுதந்திரத்திலும் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் ஆளுமையை நிறைவேற்றி தரும் அருமையான சட்டத்தை நமக்கு தந்தவர். உலக வரலாற்றில் இந்திய அரசியல் சட்டத்திற்கு இணையான ஒரு சட்டத்தை பார்க்க முடியாது. தலைவர் ambedkar அவர்கள் தனிப்பட்ட ஒரு குழுவுக்கோ ஒரு மதத்துக்கோ ஒரு ஜாதிக்கு சொந்தமானவர் அல்ல. அவர் இந்தியாவினுடைய பொக்கிஷம். அண்ணல் காந்தியடிகளைப் போல, பண்டித நேருவை போல, தலைவர் காமராஜரை போல இந்தியாவில் ஒப்புயர்வற்ற ஒரு தலைவராக விளங்கியவர். இன்றைக்கும் நம்மிடத்திலே இருப்பவர் தலைவர் ambedkar அவர்கள். congress கட்சி எல்லா காலங்களிலும் தலைவர் அம்பேத்கருடைய திறமையை, அவருடைய தலைமையை வரவேற்று சிறப்பு செய்திருக்கிறது. மாறாக காங்கிரசுக்கு எதிராக தவறான செய்திகளை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பேசுவது மிக மிக கண்ணிய குறைவான ஒன்று. ஆகவேதான் தலைவர் கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணியின் தலைவர்களும் ஒருங்கிணைந்து நேற்று நாடாளுமன்றத்திலே பிரதமருக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். நம்முடைய congress கட்சியின் சார்பில், இந்தியா கூட்டணி சார்பில் இந்தியா முழுவதும் இன்றைக்கு தலைவர் அம்பேத்கருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், வீதியை வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அம்பேத்கருடைய புகழுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அதை congress கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது என்பதற்கு அடையாளமாகத்தான் தமிழகத்திலும் இன்றைக்கு தமிழ்நாடு congress தலைமையில், தமிழ்நாடு congress ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் கோரிக்கை, இந்தியாவில் தன்னிகரற்ற தலைவர் Ambedkar அவர்களுடைய புகழுக்கு எதிராக பேசிய amit shah அவர்கள் பதவி விலக வேண்டும், அல்லது பாரத பிரதமர் அவரை அந்த பதவி வெளியிலே நீக்க வேண்டும் என்ற முதன்மையான இரண்டு கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கு நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு congress தலைவர் வேண்டுகோளை ஏற்று எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இன்றைக்கு இந்த கண்டன கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்பு ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே பதிவு செய்கிறோம். Ambedkar புகழ் என்றென்றைக்கும் நீக்கும், அவர் புகழை மறுத்தளிப்பதற்கு இந்தியாவிலே ஒரு பிறக்க முடியாது. நான் மத்திய அமைச்சராக இருந்தபோது இந்தியா முழுவதும் தலைவர் ambedkar புகழுக்காக எல்லா மாநில தலைநகரங்களிலும் டெல்லியிலும் மணிமண்டபம் கட்டிய கட்சி இந்திய தேசிய congress கட்சி. எங்கள் இயக்கம் அருமை தலைவர் நரசிம்மராவ் தலைமையிலே முடிவெடுத்து அவருடைய உன்னதமான எழுத்துக்களை இந்தியா முழுவதும் தமிழ் மொழியிலே முதல் தொடங்கி இந்தியாவின் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளிலும் இன்றைக்கு அவர் புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை செய்து congress கட்சி. அது மட்டுமல்ல, தலைவர் அம்பேத்கருக்காக என்றென்றும் congress கடமைப்பட்டிருக்கிறது, இந்தியா கடமைப்பட்டிருக்கிறது, இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக சக்திகள் அத்தனை பேரும் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா இந்தியர்களையும் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு காரணமானவர் தலைவர் ambedkar. அவர் எழுதிய சட்டம், சட்டத்தின் ஆட்சி இந்தியாவில் நிலைக்க வேண்டுவதற்காக தலைவர் ராகுல் காந்தி, கார்கே அவர்கள், சோனியா காந்தி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை வலியுறுத்துகிறோம். பாரத பிரதமர் அவர்களே, உடனடியாக ambedkar அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்தி அமித்ஷாவை பதவியிலிருந்து நீக்குமாறு உங்களை வற்புறுத்துகிறோம், வேண்டுகிறோம்.
சார், ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. நாடாளுமன்றத்தில் அவரை விடாம பாஜக எம்பிக்கள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ஜனநாயகத்தை கேலிக்குத்தாக்கும் அரசுதான் இன்றைய அரசு. பாஜக கட்சிக்காரர்கள் எதிர்கட்சி தலைவருக்கே பாதுகாப்பில்லை, எதிர்கட்சி தலைவர் நாடாளுமன்றம் செல்ல முடியவில்லை என்ற கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதுபோல பல கொடுமைகளை இந்தியாவில் நடத்தி கொண்டு மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பாஜக கட்சிக்காரர்கள்.